சிறகடிக்க ஆசை சீரியல்ல ரோகிணியை பத்தி நம்ம விஜயாவுக்கு தெரிய வர போகுது அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம மனோஜ் வந்து ரோகிணிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, நமக்கு குழந்தை இல்லைல்ல, அதனால நம்ம ஒரு நல்ல ஜோசியர் போய் பார்ப்போம், எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஜோசியர் இருக்காரு, அவர்கிட்ட போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ரோகிணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, எதுக்கு ஜோசியெல்லாம் பார்க்கணும், குழந்தை வேணும் அப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு தானே போகணும், எதுக்கு தேவையில்லாம ஜோசியம் ஜாதகம் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மனோஜ் மேல நம்ம ரோகிணி வந்து கோவப்படுறாங்க. இவன் என்னடா இப்படி கோவப்பட்டுட்டு இருக்கா, ஜோசியை பார்த்தா எப்போ குழந்தை இருக்கும், ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, தெரிஞ்சுக்கலாம் பார்த்தா ஏன் ரோகிணி இப்படி பண்றான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு நம்ம மனோஜ். சரி ரோகிணி தான் வர வேண்டாம், நம்மளே போய் சாமியாரை பார்ப்போம், என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகக்காரரை நம்ம மனோஜ் வந்து பார்க்க போறாங்க. அங்க பார்க்க போனா என்னோட பொண்டாட்டி பத்தி என்ன சொல்லுங்க, பொண்டாட்டிக்கு எப்போ குழந்தை இருக்கும்னு சொல்லுங்க அந்த மாதிரிலாம் கேட்கவும் அந்த சாமியார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உன் பொண்டாட்டி பார்த்துதான் நான் சொல்ல முடியும், அது எப்படி பொண்டாட்டி இல்லாம நான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாங்க. உன்னைய பத்தி ஏதாவது கேளுன்னா த பட்டு பட்டுன்னு வைக்கேன், அதை விட்டு விட்டு உன் பொண்டாட்டி பத்தி இப்ப சொல்லு அப்படின்னா அவளை நான் பார்த்ததும் கிடையாது, அவளோட ஜாதகம் ஏதாவது தந்தாலாச்சும் நான் பார்க்கலாம், நீ எதுவுமே சொல்லாம எதுவுமே கொண்டு வராம அவளை பத்தி சொல்லு சொல்லுன்னா நான் எப்படி சொல்றது அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னு நம்ம மனோஜ் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல அவளை இங்க கூட்டு வந்தா வரமாட்டா, அதனால யோசிக்கேன், அவளுக்கு ஜாதகம் ஜோசியம் கோயில் சாமி இதெல்லாம் அவளுக்கு நம்பிக்கையே கிடையாது, அதனாலதான் என்ன பண்ணான்னு தெரியல அப்படின்னு சொல்லவும் அந்த சாமியார் என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்படின்னா சரி நான் உங்க வீட்டுக்கு வரேன், நீ வீட்டுக்கு கூட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த ஜாதகக்காரரை நம்ம மனோஜ் வந்து வீட்டுக்கு கூட்டு போயிடுறாங்க. கூட்டு போனோடனே நம்ம விஜயா வந்து எதுக்கு சாமியாரெல்லாம் கூட்டு வந்திருக்க, இல்லம்மா இவர் நல்ல ஜாதகம் பாப்பாரு, எல்லாம் இவர் சொல்றது எல்லாமே ரைட்டா இருக்கும், எனக்கு தெரிஞ்சவங்க தான் சூப்பரா சொல்லுவாங்க, ரைட்டா சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம மனோஜ் சொல்றாங்க. எனக்கு எப்போ குழந்தை இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க எனக்கு ஆர்வமா இருக்கு, அதனாலதான் கூட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை பார்த்தா ரோஹிணி வந்து பயங்கரமா கோவப்படுறாங்க. எதுக்கு ரோஹிணி கோவப்படுறாங்க அப்படின்னா, அவங்கள பத்தி தெரிஞ்சிருமோ, ஜாதகம் ஜோசியெல்லாம் பாக்குறவங்க புட்டு புட்டுன்னு வச்சிருவாங்க, ஒருத்தர் ரைட்டா சொல்றவங்க இருப்பாங்க, பொய்யா சொல்றவங்களும் இருக்காங்க, பட் உண்மையா சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்துலதான் ரோஹிணி வந்து ரொம்பவே பயப்படுறாங்க. அதனாலதான் ஜாதகத்தெல்லாம் பாக்குறதுக்கு போக மாட்டேன் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. இப்ப மனோஜ் வீட்டுக்கு கூட்டு வந்திருக்க காரணத்தினால பார்த்துதான் ஆகணும், வேற வழியே இல்லை, ரோஹிணி நிக்கோரமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயாவும் வந்து வைக்கிறாங்க. நம்ம ரோஹிணி வேற வழியே இல்லாம அதுல குறவும் செய்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஜாதகக்காரர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவருக்கு ஆல்ரெடி குழந்தை இருக்கணுமே, குழந்தை இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க, இவளுக்கு ஆல்ரெடி கல்யாணமும் முடிஞ்சிருக்கணும், குழந்தையும் இருக்கணும், அது மட்டும் இல்லாம இவ வந்து மனசுல நிறைய கஷ்டங்களை சுமந்துட்டு இருக்கா, ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து அவ வாழ்க்கையை வந்து நகட்டிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இதை கேட்டு விஜய் வந்து சாக்காயிராங்க, என்னடா இது தேவையே இல்லாம சொல்லிட்டு இருக்கா, நடந்த விஷயத்த சொன்னாலும் பரவாயில்ல, ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்காங்களே, என்னதான் ஆச்சு இவருக்கு, இவர் தான் போய் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு தவறாவும் நினைச்சுக்கிறாங்க. அந்த ஜோசியத்தை வந்து நம்பாம ஒரு ஃப்ராடா இருக்காரு போல, ஏதோ வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரோகிணியும் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, சொன்னேன்ல மனோஜ், தேவையே இல்லாம இதெல்லாம் ஏன் பார்க்கணும் அப்படிதான் பொய் பொய்யா சொல்லிட்டு இருப்பாங்க, இவங்க சொல்றதெல்லாம் நம்ம கேட்கணுமா அப்படிங்கிற மாதிரி நல்லா விளையாட்டு நடிச்சிட்டு இருக்கா. இதெல்லாம் கேட்டு அந்த ஜோசியக்காரன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் பொய்யா சொல்றேன் அப்படின்னா நீ நினைச்சுக்கோ, ஆனா உன் மனசுக்கு தெரியும் நான் உண்மையை சொல்றேன்னா பொய்யே சொல்றேன்னா உனக்கு தெரியும், நீ சும்மா நடிச்சுக்கிட்டே இருக்காத, எத்தனை நாள் தான் நடிச்சு உன் காலத்தை தள்ளுறா அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஜோசியக்காரர் சொல்றாரு. இன்னொரு பக்கம்னா நம்ம விஜய் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவேளை இவர் ரைட்டா சொல்றாரா இல்லையா அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம ஸ்ருதி வர அந்த சமயத்துல பார்த்து வராங்க. ஸ்ருதி நீ வந்து உட்காருமா, ஜாதகம் பார்ப்போம் உனக்கு சும்மா அப்படின்னு சொல்லவும் நம்ம ஸ்ருதியும் சரின்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்டா வந்து உட்கார்றாங்க. என்னதான் சொல்றாங்க அப்படின்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வத்துல நம்ம ஸ்ருதி வந்து உட்கார்றாங்க. ஸ்ருதியை பார்த்தோன்னு அந்த ஜோசியக்காரர் என்னமா சொல்றாங்க அப்படின்னா, பெண்ணா பிறந்தாலே குழந்தை பெத்துக்கணும், குழந்தை இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டமா, நீ வாடகை தாய் மூலமா குழந்தை பெத்துக்கணும்னு நினைக்க அது ரொம்பவே ஒரு தவறான விஷயம், தயவு செய்து நீ குழந்தைய பெத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட ஸ்ருதி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு, என் மனசுல நினைச்சேன் நீங்க அப்படியே சொல்றீங்களே சூப்பர், நீங்க ரைட்டா சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பார்த்தவொடனே அவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ ரொம்ப வசதியான பொண்ணு, வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணு, ரொம்ப பாசமா வீட்டுல உன்னைய வளர்த்துட்டாங்க, உன்னை எந்த விஷயத்துல உன்னை ஏமாற விட்டது கிடையாது, இந்த வீட்லயும் அதே போலதான் இருக்க, ஆனா இப்போ கொஞ்சம் காசு தட்டுப்பாடா இருக்கலாம், பட் நீ சந்தோஷமா தான் இருக்க, குழந்தைய மட்டும் பெத்துக்க, உன் வாழ்க்கை இதை விட நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. விஜய் வந்து யோசிக்கிறாங்க, என்னடா இது ஸ்ருதிக்கும் ரைட்டா தான் சொல்றாங்க, அவளே சொல்றா நான் குழந்தை வந்து வாடகை தாய் மூலமா பெத்துக்கணும்னு நினைச்சேன், அது ரைட்டா சொல்றாங்க அப்படின்னு ஸ்ருதியும் சொல்றா. அதே போல அவ பணக்கார பார்த்தோன்னே பணக்காரன்னு சொல்லிட்டாங்க. ஆனா ரோஹிணி பத்தி ஏன் பணக்காரன்னு சொல்லல அப்படின்னு சொல்லி விஜயாக்கு அது மட்டும் தான் மைண்ட்ல ஓடிட்டு இருக்கு தவிர்த்து குழந்தை பிறந்துட்டு கல்யாணம் முடிஞ்சுட்டு இதெல்லாம் யோசிக்கவே இல்லை. பணம் நகை தானே நம்ம விஜயாக்கு முக்கியம், அதனால அதையே பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன ரோஹிணியை பார்த்தோன்னா பணக்காரன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு இவர் பொய் தான் சொல்றாரா உண்மை சொல்றாரா இன்னொருக்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவையும் குறை வைக்கிறாங்க. நம்ம மீனாவை பார்த்தோன்னே என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவரு நீ வந்து குடும்பம் நான் பிறந்த வீடும் முக்கியம் புகுந்த வீடும் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாடிட்டு இருக்க, உன்னோட குடும்பத்தையும் பாரத்தையும் சுமக்கிற அதே போல இந்த வீட்டு குடும்ப பாரத்தையும் நீ சுமந்துட்டு இருக்க, நீ கொஞ்சம் ரெஸ்ட் இல்லாம ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடு, நிதானமா இருமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீ மனசுல வந்து நிறைய லட்சியங்கள் வச்சிருக்க, எல்லா லட்சியமும் கூடிய சீக்கிரம் நீ எல்லாத்தையும் நிறைவேற்றுவ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அது உண்மைதான். நம்ம மீனா வந்து நிறைய லட்சியம் வச்சிருக்காங்க. வீட்டுல மாடியில வந்து ரூம் எடுக்கணும் அப்படிலாம் லட்சியம்லாம் கொடுத்துருக்காங்க, சவால்லாம் விட்டுருந்தாங்க இல்லையா, இப்போ அதெல்லாம் நிறைவேற நாள் வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இதை கேட்ட நம்ம மீனா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறா. ஆனா விஜயா வந்து பொறாம தான் படுறாங்க, என்னடா இது, ஆனா இதையும் யோசிக்கிறாங்க, என்னடா இது ரைட்டா சொல்றாங்க எல்லாமே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்ப ஏன் ரோஹிணிக்கு மட்டும் இந்த மாதிரி சொல்றாங்க, என்ன விஷயமா இருக்கும், ஒரு ரோஹிணி தான் பொய் சொல்றாளா அப்படின்னு சொல்லி நம்ம விஜயா வந்து யோசிக்க இருக்காம யோசிக்க ஆரம்பிக்காங்க. மறுபடியும் ரோஹிணியை உட்கார வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மறுபடியும் ரோஹிணியை உட்கார வைக்கிறாங்க. இந்த பொண்ணுக்கு தான் நான் பார்த்து சொல்லிட்டேனாமா, இவளுக்கு ஆல்ரெடி கல்யாணம் முடிச்சுட்டு நடிச்சுக்கிட்டு இருக்கா, இவ இந்த வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் மருமக கிடையாது, ஆல்ரெடி இவ வேற குடும்பத்துல வாழ போன பொண்ணு அப்படிங்கிறத புட்டு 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 புட்டுன்னு அந்த ஜோசியக்காரர் வைக்காங்க. இதெல்லாம் கேட்ட விஜயா வந்து ஷாக் ஆகுறாங்க. விஜயா மட்டும் ஷாக் ஆகல, ரோஹிணி ரொம்ப பயந்து அல்லாடிக்கிட்டு இருக்கான்னு கூட சொல்லலாம். ஆனா என்ன பேச அந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்ண தெரியாம திக்கி திணறி என்ன பண்றாங்க அப்படின்னா கோவத்துல இவர் பொய் பொய்யா சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ரூம்குள்ள போய் கதவை பிடிக்கிறாங்க. இதை பார்த்தா ஜோசியர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பொண்ணு நிறைய விஷயத்த மறைக்கி, நீங்க நம்பாதங்க, நான் சொல்றது பொய்ன்னு அந்த பிள்ளை சொல்லிட்டு போகுது, நான் வந்து காசுக்காண்டிலாம் இப்படி சொல்லிட்டு இல்லை, என்னோட தொழில நான் ரைட்டா இருப்பேன், அந்த பிள்ளை என் தொழிலே சந்தேகப்பட்ட மாதிரி பேசிட்டு போகுது, சந்தேகப்பட்ட மாதிரி நடிச்சிட்டு போகுது, அவ மனசுக்கு தெரியும் எது நான் உண்மை சொன்னேன்னா பொய்யே சொன்னேன்னா அவ மனசுக்கு தெரியும், ஆனா ஏன் இந்த மாதிரி இந்த பொண்ணு நடிச்சிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல, இந்த பிள்ளை நான் இப்போ சொல்றது பொய்ன்னு சொல்றதுல இந்த எலுமிச்சை பழத்தை அந்த பிள்ளை தலைவாணியில நீங்க வைங்க, நைட் அவ பயந்து அழுறாளா கதறாளா நீங்க பாருங்க, உண்மையில அவ கதறினா அப்படின்னா கண்டிப்பா நான் சொன்னது உண்மை, அப்படி கதறல நார்மலா இருந்தா அப்படின்னா நான் சொல்றது பொய்ன்னு வச்சுக்கோ, நான் என் தொழிலையே நான் விட்டுருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே இந்த அந்த எலுமிச்சை பழத்தை வந்து ரோஹிணிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோஜ் போறாங்க. ஆனா ரோஹிணி வந்து அந்த எலுமிச்சை பழத்தை வாங்கவே இல்லை, தூக்கி எறியதான் செய்றாங்க. ஆனா இதை பார்த்த விஜய் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அந்த எலுமிச்சை பழத்தை வாங்கி நைட்டு ரோஹிணி தூங்கிட்டு நைட்டு அவ தலைவாணி கீழே வச்சிருவோம், அவ அலறாளா என்ன பண்றா அப்படிங்கிறத நோட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சாமியார் போகும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பிள்ளையை நீங்க வாட்ச் பண்ணுங்க, கண்காணிங்க, அந்த பிள்ளை எங்க போகுது என்ன பண்ணுது அப்படிங்கிறத வாட்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ்ட்டையும் விஜயாட்டும் சொல்லிட்டு போறாங்க. இதை நினைச்சு விஜயா வந்து ரொம்ப மண்டை குழப்பிக்கிட்டு இருக்காங்க கூட சொல்லலாம். அவ பணக்காரங்கிற விஷயத்த சொல்லி கல்யாணம் முடிஞ்சுன்னு சொல்றாங்க, அவளுக்கு குழந்தை இருக்குன்னு சொல்றாங்க, இவ யாரு என்னன்னு தெரியாம நம்ம மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டோமோ, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த பிறகு இவளை பத்தி ரொம்ப ரொம்பவும் கேட்கவே இல்லையே அப்படி இப்படின்னு விஜயா வந்து ஒரு பக்கம் யோசிக்க, இன்னொரு பக்கம் மனோஜ் இவளை வந்து நம்ம ஜாதகம் பார்க்க போகும்போதே வேண்டாம் வேண்டாம் நான் வரல வரலன்னு பயந்துகிட்டே இருந்தா ஒரு இதுக்கு தான் பயந்துருப்பாள், ஒருவேளை உண்மையா தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி மனோஜ் வந்து இப்ப ரோஹிணியை சந்தேகப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. விஜயாவும் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் சந்தேகம் படுறாங்க, யோசிக்க செய்றாங்க. யோசிச்சு இனி நம்ம ரோஹிணியை ஃபாலோ பண்ணாலும் சரிதான், அவளை அவளை மிரட்டி என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த கேட்டாலும் நல்லா இருக்கும். ரோஹிணியோட முகத்திரை கிளியன்னு எத்தனை நாள் தான் ரோஹிணியை வந்து காப்பாத்திட்டே இருப்பாங்க எல்லாரும். இனி கூடிய சில ரோஹிணியோட முகத்திரை கிளியணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நான் நினைக்கிறேன். இன்னொரு பொண்ணு விஜய் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ரோஹிணி வந்து பணக்காரன் இல்லைன்னா மீனா மூஞ்சில நம்ம எப்படி முழிக்கிறது, முத்து நம்மள ரொம்ப இழிவா பேசுவானே அப்படிங்கிற திங்கிங் மட்டும் தான் நம்ம விஜயாக்கு இருக்கு. விஜய் திருந்தவே மாட்டா. அவளுக்கு மூணு மருமகளையும் நல்ல மருமகன்னு சொன்னா நம்ம மீனா தான். அது அவளுக்கு புரியவே இல்லை. கூடிய சீக்கிரத்துல புரிவாங்க, உணர்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.